எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது ஆனி மாதம் ஏழாம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை நாள், அதாவது பௌர்ணமி திருநாள். இந்த நாளில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படின்னும் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரம் என்ன என்பது பற்றியும் இந்த வீடியோ பதிவிலே ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். பொதுவாக இந்த புதிய மாதம் பிறந்தது என்று சொன்னால் கிரகங்களினுடைய மாற்றமானது ஏற்படும். இப்படி கிரகங்களினுடைய இடமாற்றத்தின் காரணமாக சில ராசிகளுக்கு அநேக பல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையிலே இந்த இந்த இருபத்தி ஓராம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆனி மாத பௌர்ணமி நாளுக்குள் இந்த ராசிகள் அனைத்தும் சிறப்பான பலன்களை அடைய போகிறது. அதுல யார் யார் வராங்க அப்படின்னா, சந்திரனினுடைய ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் வருகிறார்கள். கடக ராசிக்கார நண்பர்கள், ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள், திருவோண நட்சத்திரக்காரர்கள், இவங்க எல்லாருமே தான் வராங்க. இவங்க நான்கு பேரும் அவசியம் இந்த ஆனி மாத பௌர்ணமி நாள், அதாவது ஜூன் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமையை தவறவிடக்கூடாது, பயன்படுத்திக்கணும். என்ன மாதிரி பயன்படுத்தணும், என்ன மாதிரி பயன்படுத்தினா பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், கண்டிப்பாலும் அந்த பௌர்ணமி நாளில் இந்த நான்கு பேரும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் சென்று சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். குறிப்பா பால், தயிர் ஆகிய அபிஷேக பொருட்களை வாங்கி தரது ரொம்ப நல்லது. பால், தயிர் முதலிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த அபிஷேகத்தின் மூலமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் யாவும் கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கான நன்மைகள் கிடைக்கும் இந்த நான்கு ராசிக்காரர்களும். அதே மாதிரி அந்த சிவன் ஆலயத்திலே சிவனினுடைய தனி சன்னதி இருக்கும்.
சாரி சந்திரனினுடைய தனி சன்னதி இருக்கும் சிவன் ஆலயத்துல. ஸோ அந்த சந்திரனுக்கு ரெண்டு அகல் விளக்குகள்ல பசுனை போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்படி சந்திரனுக்கு ஜோடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதின் மூலமாக சகல விதமான நலன்களையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி அந்த ஜூன் இருபத்தோராம் தேதி ஆனி பௌர்ணமி திருநாளில் இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லுப்பு தாந்திரீகம் அப்படின்னு சொல்றது. இது என்னங்க கல்லுப்பு தாந்திரீகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பல டைம் நம்மளுடைய சேனல்லையே சொல்லியிருக்குது. பல நண்பர்கள் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கல்லுப்பு தாந்திரிகத்தை பயன்படுத்தி அநேக பல காரிய சாதனைகளை நீங்கள் புரியலாம். குறிப்பாக என்ன பிரச்சனைனாலும், திருமண தடை, தொழில் தடை, வியாபார தடை, குடும்பத்தில் பிரச்சனைன்ட்டு என்ன இருந்தாலும், சிக்கல்கள், குடும்பத்தில் தடங்கல்கள், சிக்கல்கள், துன்பம், துயரம் என்று எதை சொன்னாலும் அது அத்துணையும் தீர வேண்டுமென நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் அப்போது இந்த கல்லுப்பு தாந்திரிகத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். அது எப்படி பயன்படுத்தணும்னா, கல்லுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ரெண்டு கையிலையும் கல்லுப்பு எடுத்துக்கணும். ரெண்டு கையிலையும் கல்லுப்பு எடுத்துக்கணும். ஒவ்வொரு கைப்படி எடுத்துட்டு தரையிலையோ அல்லது சேர்லையோ நீங்கள் உக்காந்திக்கணும். ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடங்கள் இந்த நான்கு ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் கண்களை மூடிக்கொண்டு இந்த கல்லுப்பை கையில் வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்னத்தை நீங்கள் பெற வேண்டும் என விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி ஒரு பத்து நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடம் பிரார்த்தனை செய்த பிறகு அந்த கல்லுப்பை எடுத்து ஒரு பக்கெட்டு தண்ணீரிலே போட்டு கரைத்து விட வேண்டும். அந்த கரைத்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு போய் பூச்செடிக்கு அடியிலே ஊற்றிவிட வேண்டும். இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆனி மாத பௌர்ணமி நாள் ஜூன் இருபத்தோராம் தேதி இந்த நான்கு ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் இதை செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். என்ன விரும்புறீங்களோ அது நிச்சயமாலும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி என்பது குலதெய்வத்தினுடைய அருளை கொடுக்கக்கூடியது. பொதுவாக அமாவாசை பௌர்ணமி ரெண்டு திதியுமே ரெண்டு விதமான விஷயங்களுக்கு பயன்படும். அமாவாசை அப்படிங்கிறது பித்ரு வழிபாடுக்கு உகந்தது. நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு நமஸ்காரம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நாள் இந்த அமாவாசை திதி. அந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களை கும்பிட்றது ரொம்ப நல்லது. முறையாக திதி கொடுக்க முடியலன்னா காகைக்கு சாதம் வைத்து நாம் பிரார்த்தனை செய்து வணங்குவது என்பது சிறந்த பலனை பெற்றுத்தரும். அப்படி இல்லைன்னா பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ காகத்திற்கு எள் கலந்த சாதமோ வைக்கிறதுனாலையும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் இல்லை, வறியவர்களுக்கு ஏழைகளுக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் யாவும் கிடைக்கும். இது வந்து ஒரு விஷயம், முதல் விஷயம். ரெண்டாவது பௌர்ணமி வழிபாடு. அமாவாசை திதி எப்படி பித்ருகளுக்கு முக்கியமோ அதே மாதிரி அமாவா பௌர்ணமி திதியாகப்பட்டது குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியம். குலதெய்வம் என்பது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் தெய்வமாக மாறுறாங்க. நாம் அவங்கள தெய்வமாக மாற்றுறோம். தெய்வமாக மாற்றின இந்த முன்னோர்களுக்கு ஆலயம் எழுப்புகிறோம், பூஜை வழிபாடுகளை தொடங்குறோம், வணங்குறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வழிபாட்டில் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு. ஸோ குலதெய்வ கோயிலுக்கு போங்க. முக்கியமாக இந்த நான்கு ராசி நட்சத்திரக்காரர்கள் போங்க, குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வத்திடம் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் சகலமும் தீர வேண்டுமென மனசார பிரார்த்தனை செஞ்சு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஜோடி நெய் தீபம் அங்கேயும் ஏற்றுங்க. ரெண்டு அகல் விளக்கில் பசுநெய் போட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. குலதெய்வத்துக்கு வேண்டி வணங்குங்க. இதுவும் சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். பொதுவாக பௌர்ணமி நாளன்று நிலவை பார்ப்பதுங்கிறது அநேக பல தோஷங்களை நீக்க செய்யும். ஜாதகத்திலே தோஷ பரிகாரம்னு ஒன்று இருக்கு. அதில் இந்த மனோகரிய தோஷம், மன ரீதியான தோஷம்னு அதை சொல்லுவோம். அதாவது சந்திரன் பலம் இருந் பலம் இழந்து இருந்தால், சந்திரனினுடைய அந்த இடம் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், சந்திரனுடைய பார்வை உங்களுக்கு அசுபமாக இருந்தால், அதாவது அசுப இடத்திலிருந்து அவருடைய பார்வை பட்டால், இதெல்லாமே ஜாதகருக்கு மனோரீதியான பற்பல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எல்லா ஜாதகருக்குமே நான் காமனாக சொல்கிறேன். ஸோ அப்படி சந்திரனினுடைய பலம் எனக்கு இல்லை, பலம் ரொம்ப குறைஞ்சிருக்கு, அதனால் எனக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், சிக்கல்கள், தடங்கல்கள் என்று நீங்கள் சொன்னீர்களேயானால் பயப்பட தேவையில்லை. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியிலும் அந்த நிலவை பார்க்க வேண்டும்.
அதாவது பௌர்ணமி நிலவை தரிசனம் பண்ண வேண்டும். பௌர்ணமி நிலவை தரிசனம் பண்ணி பராசக்தியை மனசில் நினச்சிக்கணும். ஆயிரம் கோடி பிரகாச நாயகி என்று அபிராமி அந்தாதியில் பட்டர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அம்பிகை ஆயிரம் கோடி சந்திரனுக்கு இணையான ஒரு அந்த ஒரு தெய்வீக ஒளியாக சுவாமிஜி சொல்லுகிறார். ஸோ அந்த சன் அந்த பௌர்ணமி முழுமதி சந்திரனை நீங்கள் வணங்கினீர்களே ஆனால் பராசக்தியின் அருளால் சந்திர பலம் ஜாதகத்தில் பெற்று அசைக்க முடியாத மனோதைரியத்தை பெற்று மனைவி மற்றும் உங்களுடைய தாய் இவர்களினுடைய உடல் நலம் சிறந்து அவர்களினுடைய அருளும் ஆசியும் கிடைத்து மிகப்பெரிய அளவிற்கு யோகத்தை பெறுவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. கண்டிப்பாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை செய்யுங்க, செய்து பயனடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.